எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, லெவன்த்து ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த எக்கனாமிக்ஸ் புக்கில் இருக்கக்கூடிய எல்லா பாக்ஸ் கண்டென்ட்டையும் இந்த ஒரே வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். எக்கனாமிக்ஸ்லேருந்து மெஜாரிட்டி ஆஃப் the questions வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்கறதுனால இதை நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். இது ஃபுல்லாக நீங்கள் பார்க்குறது மூலியமாக எக்கனாமிக்ஸில் அந்த லெவன்த்து புக்கில் ஓரளவு ஏதோ முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் நீங்கள் கவர் பண்ணுறாப்புல வந்து இருக்கும். சில பாக்ஸ் கண்டென்ட் வந்து தேவையில்லாமல் சில கதைகள் வந்து இருக்கும், அது நம்மளுக்கு தேவையில்லை. நான் அந்த பாக்ஸை சொல்லிடலாம், ஜஸ்ட்டு ரீட் பண்ணிக்கோங்க. சில முக்கியமான பாக்ஸு, சில கோட்பாடுகளை வந்து நம்ம பார்க்கணும். அதை மட்டும் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணாதவங்க ஒரு லைக் பண்ணிட்டு தொடர்ந்து நம்மளுக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க. ஓகேவா? ஓகே, ஃபஸ்ட்டு ஆடம் ஸ்மித்தின் நூலான நாடுகளின் செல்வம் வெளியீட்டுக்கு பின் பொருளியல் ஒரு தனி இயலாக உருவானது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமான கண்டென்ட் என்ன அப்படின்னா, நாடுகளின் செல்வம் இந்த நூலுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்கலாம். இதுக்கான ஆன்சர் ஆன்சர் வந்து பார்த்தோம்னா ஆடம் ஸ்மித் இருக்கார் இல்லையா, இவர் தான் நாடுகளின் செல்வம் அப்படின்ற இந்த நூலுடைய ஆசிரியர். ஓகேவா? அடுத்து ஏங்கலின் விதிப்ப விதியின்படி உணவு பண்டங்களுக்காக செலவிடப்படும் செலவின் சதவீதம் மொத்த செலவு அதிகரிக்கும் போது குறையும், வருமான உயர்வின் போது அது வந்து குறையும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏங்கல் அவர் ஏங்களுடைய விதியின்படி உணவு பண்டங்கள் உணவு பண்டங்களுக்காக செலவு செய்யக்கூடிய அந்த செலவுடைய சதவீதம் இருக்கு இல்லையா, உணவு பண்டங்களுக்காக செலவிடக்கூடிய அந்த செலவுடைய ச சதவீதம் அப்படின்றது மொத்த செலவு அப்படின்றது அதிகரிக்கும் பொழுது இந்த உணவு பண்டங்களுக்காக செலவிடக்கூடிய அந்த ச சதவீதம் அப்படிங்கிறது குறையும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து நுண்பொருளியல் மற்றும் பேரியல் பொருளியல் நுண் பொருளியல் மற்றும் பேரியல் பொருளியல் என்ற சொற்களை முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு நார்வே நாட்டு பொருளியல் அறிஞரான பேராசிரியர் ராக்னர் ஃப்ரிஸ் பயன்படுத்தினார். முதன் முதலாக நார்வே நாட்டு பொருளியல் அறிஞரான ராக்னர் ஃப்ரிஸ் அவர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காரு. என்னத்த? நுண்பொருளியல் மற்றும் பேரியல் பொருளியல் அப்படின்ற இந்த ரெண்டு சொற்களை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு காலகட்டத்தில் ஜேஎம் கீன்ஸ் அப்படின்றவர் வந்து பார்த்தோம்னா வேலைவாய்ப்பு, வட்டி, பணம் பற்றிய பொது கோட்பாடு என்ற நூல் மூலமாக இந்த ரெண்டு சொற்களை வந்து இந்த சொல் இந்த ரெண்டு சொற்களுக்கான வேறுபாட்டுகளை வந்து தெளிவாக வேறுபடுத்தி இந்த சொற்களை வந்து பிரபலமடைய செய்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு சொற்களை நுண்பொருளியல் மற்றும் பேரியல் பொருளியல். இது முத முதலாக பயன்படுத்தினது வந்து பார்த்தோம்னா ராக்னர் ஃப்ரிஸ் அப்படின்றவர் முத முதலாக வந்து பயன்படுத்தினாலுமே இதை வந்து ஜேஎம் கீன்ஸ் அவர்கள் வந்து பார்த்தோம்னா இதை வந்து பிரபலமடைய செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டுத்துக்கான வேறுபாட்டுகளை வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காரு. ஓகேவா? நுண்பொருளியல் மற்றும் பேரியல் பொருளியலுக்கான வேறுபாட்டை தெளிவாக வெளிப்படுத்தி இந்த சொற்களை பிரபலமடைய செய்தார். யார்? JM Keynes. Okay, அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் ஆர்ஜிடி ஆலன் மற்றும் ஜேஆர் ஹீக்ஸு சமநோக்கு வளைகோடு கோட்பாட்டை சமநோக்கு வளைகோடு கோட்பாடு அப்படின்ற ஒரு கோட்பாடை மதிப்பு கோட்பாட்டின் மறுவடை மறுவடிவமைப்பு அப்படின்ற ஒரு நூலில் விளக்கினாங்க. ஓகேவா? மதிப்பு கோட்பாடின் மறுவடிவ வடிவமைப்பு அப்படின்ற ஒரு நூல் இருக்குது. இந்த நூலில் வந்து சமநோக்கு வளைகோடு கோட்பாடு அப்படின்ற ஒரு கோட்பாடை பற்றி விளக்கியிருக்காங்க. யார்? ஆர்ஜிடி ஆலன் மற்றும் ஜேஆர் ஹீக்ஸ் அப்படின்றவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் சமநோக்கு வளைகோடு கோட்பாடை பற்றி மதிப்பு கோட்பாட்டின் மறு மறுவடிவ வடிவமைப்பு அப்படின்ற ஒரு நூலில் வந்து விளக்குனதாக சொல்லப்படுது. அடுத்து காப் டக்ளஸ் உற்பத்தி சார்பு என்பது பொதுவாக நடைமுறையில் பயன்படுத்தக்கூட பயன்படுத்தக்கூடிய சமன்பாடு ஆகும். இது உழைப்பு மற்றும் மூலதனம் என்ற உள்ளீடுகளை பயன்படுத்தி எவ்வளவு உற்பத்தியை பெற முடியும் என்பதை விளக்குகிறது. தொழில் நிறுவனங்கள் தம்முடைய உற்பத்தி அளவினை பெற தொழில் நிறுவனங்களோடு ஒப்பிட்டு ஆய்வு செய்யவும் இது பயன்படுகிறது. உற்பத்தியில் உழைப்பின் பங்கினையும் மூலதனத்தின் பங்கினையும் ஒப்பிடவும் இது உதவுகிறது. இச்சார்பு வளர்ந்த நவீன நிலையான நாடுகளில் பொருளாதார பகுப்பாய்வுக்கு பயன்படுத்தப்படுகிறது. ஓகேவா? இதெல்லாம் ஜஸ்ட்டு பார்த்துக்கலாம். அடுத்து இதுதான் முக்கியம், அதாவது மோனோஸ்போனி, அதாவது வாங்குவோர் முட்டுரிமை. அடுத்து பைலேட்ரல் மோனோபோலி அப்படின்னு சொல்ல வருவாங்க, அதாவது இருமுக முட்டுரிமை. அதாவது ஃபஸ்ட்டு மோனோபோலி அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஓகேவா? மோனோபோலினா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரே ஒரு செல்லர் தான் இருப்பாங்க, பையர் வந்து நிறைய பேர் வந்து இருப்பாங்க. ஒரே ஒரு செல்லர் தான் இருப்பாங்க, பையர் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அதாவது ஒரே ஒரு விற்பனையாளர் வந்து இருப்பாங்க, வாங்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நிறைய பேர் வந்து இருப்பாங்க. அது பேர் மோனோபோலின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது வந்து பார்த்தோம்னா அவர் விற்கிறது தான் விலை. அவர் பத்து ரூபா பொருளை பதினஞ்சு ரூபாய்க்கு விற்றாலும் அதே விலை தான், இருபது ரூபாய்க்கு விற்றாலும் நம்ம வாங்கி தான் ஆகணும். ஏன்னா ஒரே ஒரு செல்லர் தான் இருக்கார். அப்படிங்கும் பொழுது அவருக்கு வந்து முக்கியத்துவம் வந்து இருக்கும். இங்கே வந்து மோனோஸ்போனி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது அதுக்கு ஆப்போசிட்டு வாங்குவோர் முட்டுரிமை அப்படின்றது. அதுக்கு ஆப்போசிட் அப்படின்னா என்ன அர்த்தம்? வாங்கக்கூடிய ஆட்கள் வந்து பார்த்தோம்னா ஒருத்தர் இருப்பாங்க, செல்லர் வந்து நிறைய பேர் வந்து இருப்பாங்க. வாங்கக்கூடிய ஆட்கள் வந்து நிறைய பேர், சாரி வாங்கக்கூடிய ஆட்கள் கஸ்டமர் வந்து ஒருத்தர் இருப்பாங்க, விற்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ இதில் யாருக்கு அட்வான்டேஜ்? வாங்கக்கூடிய ஆளுக்கு அட்வான்டேஜ். எப்படி அப்படின்னா, விற்க வாங்கக்கூடிய ஆள் ஒரே ஒரு ஆள் தான் இருக்கார், அவர் சொல்லக்கூடியது தான் ப்ரைஸு. அவர் வந்து பத்து ரூபா சாரி பதினஞ்சு ரூபா பொருளை பத்து ரூபாய்க்கு கேட்டாலும் பேரம் பேசி கேட்டாலும் அதை கொடுத்து தான் ஆகணும். அந்த மாதிரி ஒரு கட்டாயத்தில் வந்து இருப்பாங்க. அதுதான் வந்து பார்த்தோம்னா மோனோஸ்போனி அப்படின்றது. ஒரு ஜஸ்ட் ஒரு புரிதலுக்கு தான் அந்த எக்ஸாம்பிள் வந்து சொல்கிறேன். ஒரு அங்காடி அமைப்பில் பண்டங்கள் மற்றும் பணிகளை வாங்கும் வாங்கும் ஒருவரே இருந்தால், அதாவது இப்போ தான் சொல்கிறேன் இல்லையா, வாங்கக்கூடிய கஸ்டமர் ஒருத்தர் தான் இருப்பாங்க, அது வாங்குவோர் முட்டுரிமை எனப்படும். சில பண்டங்களுக்கு ஒருவரே வாடிக்கையாளராக இருப்பதால் அந்த அங்காடியில் வாங்குபவர் மிகுந்த சக்தியுடன் காணப்படுவார். வாங்கக்கூடிய ஆள் கஸ்டமர் வந்து மிகுந்த சக்தியுடன் காணப்படுவார். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அவர் சொல்லக்கூடியதான் விலை. முட்டுரிமையும் வாங்குவோர் முட்டுரிமையும் ஒரே போல் இருந்தால் வாங்கும் முட்டுரிமையாளர் அங்காடியின் தேவை பக்கத்திலும் முட்டுரிமையாளர் அங்காடியின் அளிப்பு பக்கத்திலும் ஆதிக்கத்துடன் இருப்பார். ஓகேவா, இந்த கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தோம்னா பைலேட்ரல் மோனோபோலி. பைலேட்ரல் மோனோபோலினா ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு வாங்கக்கூடிய ஆள், ஒரே ஒரு கஸ்டமர், ஒரே ஒரு செல்லர், அவ்வளோதான். இருமுக முட்டுரிமை. இருமுக முட்டுரிமை எனும் அங்காடியில் ஒரு உற்பத்தியாளர், அதாவது முட்டுரிமையாளர் மற்றும் ஒரு வாங்குபவர் அப்படின்னு சொல்லக்கூடிய வாங்கும் முட்டுரிமையாளர் மட்டுமே இருப்பாங்க. ஒரு உற்பத்தியாளர் இருப்பாங்க, ஒரு வாங்குபவர் வந்து இருப்பாங்க. இதுதான் பைலேட்ரல் மோனோபோலி அப்படின்ற இருமுக முட்டுரிமை. முக்கால்வாசி இதெல்லாம் இங்கிலீஷே நாம வச்சுக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். மோனோபோலினா என்ன, மோனோஸ்போனினா என்ன, பைலேட்ரல் மோனோபோலினா என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம், பார்த்துக்கோங்க. அடுத்து வாரம். வாரம்னா என்னையா? வாரம்னா வீக்கா, அதாவது ஃபஸ்ட்டு வீக்கு செகண்ட் வீக் அந்த மாதிரி வீக்கா அப்படின்னு பார்த்தோம்னா வீக் கிடையாது. எக்கனாமிக்கை பொறுத்த வரைக்கும் வாரம் அப்படிங்கும் பொழுது வாடகையை குறிக்குது. அதாவது ரெண்ட்டு, குவாசி ரெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. வாரம், அப்புறம் வந்து இன்னொரு வாரம் இருக்குமே போலி வாரம். குவாசி ரெண்ட் அப்படிங்கும் பொழுது போலி வாரம் அப்படின்றவாங்க. இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் ரெண்ட்டு, குவாசி ரெண்ட்டு. ரெண்ட் அப்படிங்கும் பொழுது நம்ம ஒரு வீடு வாடகை எடுத்தோம் அப்படின்னா ரெண்ட்டு கொடுப்போம் இல்லையா, அந்த ஒரு விஷயம்தான். ஓகேவா, அதுதான் வாரம்னு கொடுத்துருக்காங்க. வாடகை நாம வச்சுக்கோங்க. வாரம் என்பது நிலத்தின் உண்மையானதும் அழிக்க முடியாததுமான சக்திகளை பயன்படுத்தி கொள்வதற்காக நிலத்தின் விளைச்சலிலிருந்து ஒரு பகுதியை நில உரிமையாளருக்கு கொடுப்பதே ஆகும் அப்படின்ற வாரத்துக்கு ஒரு கோட்பாடு வந்து சொல்லியிருக்காங்க. ரிகார்டோ அவர்கள் வந்து இதை வந்து சொல்லியிருக்காரு. ரிகார்டோ வந்து வாரம் என்பது நிலத்தின் உண்மையானதும் அழிக்க முடியாதுமான சக்திகளை பயன்படுத்தி கொள்வதற்காக நிலத்தின் விளைச்சலிலிருந்து ஒரு பகுதியை நில உரிமையாளர்களுக்கு கொடுப்பதே ஆகும் அப்படின்னு ரிகார்டோ அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. மனிதனால் உருவாக்கப்பட்ட இயந்திரங்கள் மற்றும் பிற உபகரணங்களிலிருந்து பெறப்படும் வருவாயே போலி வாரம், அதாவது குவாசி ரெண்ட். குவாசி ரெண்ட்டை பற்றி ஆல்ஃப்ரட் மார்ஷல் அவர்கள் வந்து சொல்லியிருப்பார். ரெண்ட்டை பற்றி ரிகார்டோ சொல்லியிருப்பார். வாரத்தை பற்றி ரிகார்டோ, போலி வாரத்தை பற்றி ஆல்ஃப்ரட் மார்ஷல் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? மனிதனால் உருவாக்கப்பட்ட இயந்திரங்கள் மற்றும் பிற உபகரணங்களிலிருந்து பெறப்படும் வருவாயே போலி வருவாய். அதாவது மனிதனால் மேனுஃபேக்சர் பண்ண சில இதெல்லாம் இருக்கும் இல்லையா, இயந்திரங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அது மூலியமாக பெறக்கூடிய வருவாயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குவாசி ரெண்ட்டில் வந்து வரும். ஓகேவா, மனிதனால் உருவாக்கப்பட்ட இயந்திரங்கள் மற்றும் பிற உபகரணங்களிலிருந்து பெறப்படும் வருவாயே போலி வாரம் அப்படின்னு ஆல்ஃப்ரட் மார்ஷல் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. போலி வாரம் வாரம் வாரத்துக்கும் இந்த குவாசி ரெண்ட்டுக்கும் குவாசி ரெண்ட்டுக்கும் ரெண்ட்டுக்கும் ஒரு ஃபார்முலா வந்து இருக்குது. மொத்த வருவாய் மைனஸ் மொத்த மாறும் செலவு அப்படிங்கிறது தான் இந்த போலி வாரத்துக்கான ஃபார்முலா. மொத்த வருவாயிலிருந்து மொத்த மாறும் செலவு வந்து மைனஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த போலி வாரம் நம்ம வந்து கால்குலேட் பண்ணலாம். வாரம் அப்படின்ற இந்த ரெண்ட்டு கால்குலேட் பண்ணுறதுக்கு உண்மையான வருவாய் மைனஸ் மாற்று வருவாய், உண்மையான வருவாயிலேருந்து மாற்று வருவாயை கழிக்கணும். அடுத்து வாரம் என்பதன் கருத்தாக்கம் என்னவென்றால் ஒரு உற்பத்தி காரணியை உற்பத்தி உற்பத்தியில் தொடர்ந்து பயன்படுத்த அதனுடைய குறைந்தபட்ச சம்பா சம்பாத்தியத்திற்கும் கூடுதலாக தரக்கூடிய உபரி வருவாயாகும். குறைந்தபட்ச சம்பாத்தியத்திற்கும் கூடுதலாக தரக்கூடிய உபரி வருவாயாகும் அப்படின்னு ஜான் ராபின்சன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. வாரம் என்பதன் கருத்தாக்கம் என்னவென்றால் ஒரு உற்பத்தி காரணியை உற்பத்தியில் தொடர்ந்து பயன்படுத்த அதனுடைய குறைந்தபட்ச சம்பாத்திய சம்பாத்தியத்திற்கும் கூடுதலாக தரக்கூடிய உபரி வருவாயாகும் அப்படின்னு ஜான் ராபின்சன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கூற்றெல்லாம் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் யார் சொன்னாங்க அப்படின்றத நம்ம மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். ஓகேவா? இதிலெல்லாம் நம்மளுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு வேலை கிடையாது. ஜஸ்ட்டு எல்லாத்தையும் இந்த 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 கூற்றை வந்து இவர் சொன்னார், ராபின்சன் சொன்னார், இதை வந்து பார்த்தீங்கன்னா பென்ஹாம் அவர்கள் வந்து சொன்னார் அப்படின்றது ஜஸ்ட்டு பார்த்து வச்சுக்கோங்க. ஏதாச்சும் ஒரே ஒரு வேர்டை வந்து க்ளூவாக வச்சுக்கிட்டு அந்த கூற்றை வந்து படிச்சுக்கோங்க. என்ன கேட்டால் அதை இங்கிலீஷில் படித்தோம் அப்படின்னா இன்னும் ஈஸியாக வந்து இருக்கும். ஓகே, அது உங்களுடைய கன்வீனியன்ட்டை. ஒரு உற்பத்தியாளர் உழைப்பாளியின் பணியை பெற ஒப்பந்தம் செய்து குறிப்பிட்ட தொகையை வழங்குவது கூலி ஆகும். கூலியை பற்றி ஒரு டெஃபினேஷன் அவர்கள் வந்து பென்ஹாம் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஒரு உற்பத்தியாளர் உழைப்பாளியின் பணியை பெற ஒப்பந்தம் செய்து குறிப்பிட்ட தொகையை வழங்குவது கூலி அப்படின்றது சொல்லியிருக்காரு பென்ஹாம் அவர்கள். உழைப்பாளியின் சராசரி கூலி அப்படின்றது மொத்த கூலி நிதி டிவைடட் பை உழைப்பாளிகளின் எண்ணிக்கை. உழைப்பாளிகளுடைய அந்த சராசரி கூலி அப்படின்றது சராசரினாலே மொத்த கூலி டிவைடட் பை உழைப்பாளிகளுடைய மொத்த எண்ணிக்கை அப்படின்றது நம்மளுக்கு ஈஸியாக நாம வச்சுக்கலாம். ஓகேவா? இதெல்லாம் நம்ம படிக்கணும்னு அவசியம் கிடையாது. அடுத்து அங்காடியில் முதலை முதலை பயன்படுத்தி கொள்வதற்காக கொடுக்கப்படுவது வட்டி. ஓகேவா? அங்காடியில் முதலை வந்து பயன்படுத்துக்கிறதுக்காக கேபிட்டல் வந்து கேபிட்டல்னாலே இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு வரும். லேண்டுனா ரெண்ட்டு, கேபிட்டல்னா இன்ட்ரெஸ்ட், அதெல்லாம் வந்து பார்த்தோம்னா லெவன்த் எக்கனாமிக்கில் நம்ம படிக்கக்கூடிய பேசிக்கான ஒரு விஷயம். அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அங்காடியில் முதலை பயன்படுத்தி பயன்படுத்தி கொள்வதற்காக கொடுக்கப்படுவது வட்டி அப்படின்றது ஆல்ஃபிரட் மார்ஷல் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஆல்ஃபிரட் மார்ஷல் முதலை பற்றி ஒரு டெஃபினேஷன், அதாவது வட்டியை பற்றி சொல்லியிருக்காரு. அடுத்து தொன்மை வட்டி கோட்பாடு, இதெல்லாம் ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. தொன்மை வட்டி கோட்பா கோட்பாட்டின்படி பணத்திற்கான தேவை கோடும் அளிப்பு கோடும் சந்திக்கும் இடத்தில் வட்டி வீதம் தீர்மானிக்கப்படுகிறது. இங்கு பணத்திற்கான தேவை அப்படின்றது முதலீடையும் பணத்திற்கான அளிப்பு அப்படின்றது சேமிப்பையும் குறிக்கிறது. தொன்மை வட்டி கோட்பாடின்படி பணத்திற்கான தேவை கோடும் அளிப்பு கோடும் சந்திக்கும் இடத்தில் வட்டி வீதம் அப்படின்றது தீர்மானிக்கப்படுகிறது. இங்கே பணத்திற்கான தேவை அப்படின்றது முதலீட்டையும் பணத்திற்கான அளிப்பு அப்படின்றது சேமிப்பையும் குறிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, மற்ற வடிவத்தை காட்டிலும் விருப்பத்திற்கேற்ப ரொக்கமாக வைத்திருக்கும் ரொக்க அளவே நீர்மை விருப்பம் ஆகும் அப்படின்றது மேயர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. மற்ற வடிவத்தை காட்டிலும் விருப்பத்திற்கேற்ப ரொக்கமாக வைத்திருக்கும் ரொக்க அளவே, ரொக்கமாக வைத்திருக்கக்கூடிய ரொக்க அளவே நீர்மை விருப்பம் அப்படின்றது மேயர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஓகே, அடுத்து மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடு ஜிஎன்ஹெச்ஐ, கிராஸ் நேஷனல் ஹாப்பினஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மொத்த நாட்டு மகிழ்ச்சி அப்படின்ற ஒரு சொல்லை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பூடான் நாட்டு நான்காவது மன்னரான ஜிம்கே சிங்கே வாங்சுக் அப்படின்றவரால் உருவாக்கப்பட்டது. இது நிலைத்த முன்னேற்றம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கலாச்சார மேம்பாடு, சிறந்த நிர்வாகம் அப்படிலாம் இதெல்லாம் வந்து குறிக்குது. ஓகேவா, மொத்த நாட்டு மகிழ்ச்சி அப்படின்ற ஒரு தொடர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பூடான் நாட்டு நான்காவது மன்னரான ஜிம்கே சிங்கே வாங்சுக் அப்படின்றவரால் உருவாக்கப்பட்டது. இது நிலைத்த முன்னேற்றம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கலாச்சார மேம்பாடு, சிறந்த நிர்வாகம் இதெல்லாம் உள்ளடக்கியது. ஓகே, அடுத்து இயற்கை வளங்கள், அதோடைய வள வகைகளை பொறுத்த வரைக்கும் புதுப்பிக்கக்கூடிய வளங்கள், புதுப்பிக்க இயலாத வளங்கள், இது வந்து ஒரு பாக்ஸ் ஆண்டனில் வந்து கொடுத்துருந்தாங்க. நீண்ட காலங்களில் நிலைத்து இருக்கக்கூடிய மீண்டும் உருவாக்கக்கூடிய வளங்கள் வந்து புதுப்பிக்கக்கூடிய வளங்கள். இதுக்கு எடுத்துக்காட்டு காடுகள், வனவிலங்குகள், காற்று, கடல் வளங்கள், நீர்மின் சக்திகள், உயிரின தொகுதிகள் உயிரின தொகுதிகள், காற்றாலை மின் உற்பத்தி, இதெல்லாம் புதுப்பிக்கக்கூடிய வளங்கள், இதெல்லாம் புதுப்பிக்கலாம். இதில் முக்கியமானது வந்து இந்த உயிரின தொகுதிகள், இதை நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா, அடுத்து புதுப்பிக்க இயலாத வளங்கள் அப்படின்றது இதுக்கான எடுத்துக்காட்டு படிம எரிபொருட்கள், நிலக்கரிகள், பெட்ரோலியம், கனிமங்கள், இதெல்லாம் புதுப்பிக்க இயலாத வளங்கள். ஓகே, இந்திய ரயில்வே தான் முத முதலாக ஒய்ஃபை வசதியை வந்து பெங்களூரில் வந்து தொடங்கியிருக்கு. ஒய்ஃபை வசதியை முத முதலாக இந்தியன் ரயில்வே தான் தொடங்கியிருக்கு. இந்தியன் ரயில்வே எந்த ஊரில்? பெங்களூரில் வந்து தொடங்கியிருக்காங்க. ஓகேவா, இந்திய விமானம் போக்குவரத்து நிறுவனம், ஏர் இந்தியா மற்றும் இந்தியன் ஏர்லைன்ஸு இதெல்லாம் வந்து இருபத்தி ஏழு எட்டு ஆயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி ஏழாம் ஏழாம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாக இணைந்தது. என்னது? இந்திய விமான போக்குவரத்து நிறுவனம், ஏர் இந்தியா மற்றும் இந்தியன் ஏர்லைன்ஸ் இதெல்லாம் இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு எல்லாம் ஒன்றா இணைஞ்சிச்சு அப்படின்றது. ஓகே, அது அளவுக்கு டேட்லாம் ரொம்ப முக்கியம் கிடையாது. அடுத்து வந்து பார்த்தோன்னா மத்திய மற்றும் மாநில அரசுகள் துறைமுகங்களின் மேலாண்மை மற்றும் வளர்ச்சிக்கு, குறிப்பாக சிறு துறைமுகங்களில் வளர்ச்சிக்கு வழிகாட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு தேசிய துறைமுக வாரியம் உருவாக்கப்பட்டது. முக்கியமானது தேசிய துறைமுக வாரியம் எப்போ எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு. எதுக்காக? மத்திய மற்றும் மாநில அரசுகள் துறைமுகங்களின் மேலாண்மை மற்றும் வளர்ச்சிக்கு, குறிப்பாக சிறு துறைமுகங்களின் வளர்ச்சிக்கு வழிகாட்டுறதுக்காக தேசிய துறைமுகம் வாரியம் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் உருவாக்கப்பட்டது. ஓகே, அடுத்து புதிய வேளாண் யுத்தியை பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறது.
புதிய வேளாண் தொழில்நுட்பம், விதை உரங்கள், தண்ணீர் தொழில்நுட்பம் அல்லது எளிதாக பசுமை புரட்சி என அழைக்கப்படுகிறது. புதிய வேளாண் யுக்தியை வந்து பல்வேறு பேரில் வந்து அழைக்கிறாங்க. அது பசுமை புரட்சி அப்படிலாம் அழைக்கிறாங்கன்னு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஜஸ்ட்டு பார்த்துக்கலாம். அடுத்து நிதி ஆயோக், இது ரொம்ப முக்கியம். திட்டக்குழு அப்படிங்கிறதுக்கு மாற்றாக தான் நிதி ஆயோக் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி இந்த கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா, இரண்டாயிரத்தி பதினைந்து ஜனவரி ஒன்றாம் தேதி கொண்டு வரப்பட்டது தான் நிதி ஆயோக். திட்டக்குழுக்கு மாற்றாக இதை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இது நீடித்த நிலையான வளர்ச்சியை மேற்பார்வையிடவும் ஒருங்கிணைக்கவும் மற்றும் செயல்படுத்தவும் செயல்படும். நிதி ஆயோக் என்பது இந்திய அரசின் திட்டங்களையும் கொள்கைகளையும் கண்காணிக்கும் அறிவு மையமாகும். தேசிய மற்றும் சர்வதேச பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த நடைமுறைகளையும் புதிய கொள்கைகளையும் ஏற்படுத்தவும் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கான ஆதரவையும் தரும். இது சார்ந்த சாதனைகளை புரிந்து கொள்ள தனிப்பட்ட ஆராய்ச்சியை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்து மனிதவள மேம்பாட்டு குறியீடு ஹெச்டிஐ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் என்பதை பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த பொருளியல் அறிஞர் மஹபூப் உல் ஹக் என்பவரும் இந்தியாவைச் சேர்ந்த அமர்த்தியா குமார் சென் அப்படின்றவராலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு மேம்படுத்தினர். இதனை ஐக்கிய நாடுகள் முன்னேற்றம் திட்டம் அப்படின்றது வெளியிட்டது. இது எதிர்பார்க்கப்படும் வாழ்நாள் குறியீடு, கல்வி குறியீடு மற்றும் மொத்த உள்நாட்டு உற்பத்தி அடிப்படையில் அமைக்கப்பட்டது அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஹெச்டிஐ மனிதவள மேம்பாட்டு குறியீடு அப்படின்றது பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த பொருளியல் அறிஞரான மஹபூப் உல் ஹக் அப்படின்றவராலையும் இந்தியாவை சேர்ந்த அமர்த்தியா குமார் சென் அப்படின்றவராலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு மேம்படுத்தப்பட்டது. இதனை ஐக்கிய நாடுகள் முன்னேற்றம் திட்டம் வெளியிட்டது. இது எதிர்பார்க்கப்படும் வாழ்நாள் குறியீடு, கல்வி குறியீடு மற்றும் மொத்த உள்நாட்டு உற்பத்தி இதெல்லாம் வந்து அடிப்படையாக அமைக்கப்பட்டது தான் மனித மேம்பாட்டு குறியீடு அப்படின்றது. இந்த மனித மேம்பாட்டு குறியீடு இருக்கு இல்லையா, இது ஃபஸ்ட் இடத்துல இருக்கக்கூடிய நாடு அப்படின்றது நார்வே வந்து இருக்குது. இரண்டாவது இடத்துல ஆஸ்திரேலியா வந்து இருக்குது ஹெச்டிஐயில். மூன்றாவது இடத்துல சுவிட்சர்லாந்து வந்து இருக்குது. நார்வே, ஆஸ்திரேலியா, சுவிட்சர்லாந்து. ஓகேவா. அடுத்து முதலீட்டு விலக்கல் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. முதலீட்டு விலக்கல் என்பது பொதுத்துறை நிறுவனங்களின் பங்குகளை பிற தனியார் துறைகள் அல்லது வங்கிகளுக்கு விற்பது. ஓகேவா. முதலீட்டு விலக்கல் விலக்கம் அப்படின்றது முழுவதுமாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இப்போது முழுவதுமாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை முதலீட்டு விலக்கல் அப்படின்றத. முதலீட்டு விலக்கம் அப்படின்னா பேசிக்காக என்னென்னா, பொதுத்துறை நிறுவனங்களுடைய பங்கு ஷேர்ஸை வந்து பிற தனியார் நிறுவனங்கள், அதாவது ப்ரைவேட் நிறுவனங்கள் அல்லது வங்கிகளுக்கு, பேங்குக்கு விற்கக்கூடியதான் முதலீட்டு விலக்கல் அப்படின்றது. பொதுத்துறை நிறுவனங்களுடைய ஷேர்ஸை வந்து பிற ப்ரைவேட்டுக்கோ இல்லை பேங்க்குக்கோ விற்கக்கூடியதான் இந்த முதலீட்டு விலக்கல் அப்படின்றது. இது வந்து முழுவதுமாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பணிக்கான படிப்பு ஜாப் ஸ்டடி என்ற ஆய்விற்காக Peter Diamond Peter Diamond Dale Martingan மற்றும் கிறிஸ்டோர் பிசாரிஸ்ட் பிசாரிட்ஸ், ஓகேவா, ஆகிய பொருளாதார அறிஞர்கள் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிற்கான பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசினை வந்து பகிர்ந்து கொண்டனர். பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசினை வந்து ப பகிர்ந்திருக்காங்க இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு. யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஜாப் ஸ்டடி என்ற ஆய்விற்காக பீட்டர் டயமண்ட், டேல் மார்டின்கன் மற்றும் கிறிஸ்டோர் பிசாரிட்ஸ், ஓகேவா, இவங்க ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிற்காக அந்த பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசினை பகிர்ந்து கொண்டனர். இவர்கள் உருவாக்கிய முறைக்கு அல்லது கோட்பாடிற்கு டிஎம்பி முறை அப்படின்னு அழைக்கிறாங்க. பொருளாதார கொள்கைகள் மற்றும் ஒழுங்குமுறைகள் எப்படி வேலையின்மை, வேலைக்கான காலியிடங்கள் மற்றும் கூலி ஆகியனவற்றை பாதிக்கிறது என்று அறிந்து கொள்ள டிஎம்பி முறை உதவுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த பாக்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து தேவை கிடையாது, ஓகேவா. அடுத்து நபார்டு இதை பற்றி கொடுத்துருக்காங்க. இதுவுமே நம்மளுக்கு பெருசாக வந்து தேவைப்படாது. ஜஸ்ட்டு வந்து ரெண்டுத்தையும் வாசிச்சு விட்றேன், பார்த்துக்கோங்க வேணா. இந்தியாவில் இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு சமூக பொருளாதார மற்றும் சாதி ரீதியிலான கணக்கீட்டின்படி எழுபத்தி மூணு சதவீத மக்கள் ஊரக பகுதிகளில் வசிக்கின்றனர். இதில் பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீத மக்கள் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்கள், பதினொன்று சதவீத மக்கள் பழங்குடியினர். இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை, இந்த பர்சன்டேஜ்லாம் வச்சு கேள்வி கேட்க மாட்டாங்க, ஓகேவா. நபார்டின் எஸ்ஹெச்ஜி வங்கி இணைப்பு திட்டத்தின்படி உறுப்பினர்கள் கடனை சரியாக திரும்பி செலுத்தி செலுத்திய பதிவை வைத்திருக்கும் சுய உதவி குழுக்கள் வங்கியில் கடன் பெற இயலும். இரண்டாயிரத்தி ப ஐந்து ரெண்டாயிரத்தி ஆறு ஆண்டில் தென் மாநிலங்களுக்கான ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு, கேரளா மற்றும் கர்நாடகா ஆகியவை வெற்றிகரமாக செயல்பட்டுள்ளன. இம்மாநிலத்தை அறுபது சதவீதம் சுய உதவி குழுக்கள் வங்கி இணைப்பு கடன் வசதியை பெற்றுள்ளன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஜஸ்ட்டு பார்த்துக்கலாம். இந்த பாக்ஸுமே ரொம்ப முக்கியம் கிடையாது. ஸ்லெட்டரின் கிராமங்கள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. கிரீல்ஃபர்ட் ஸ்லெட்டர் கிரீல்ஃபர்ட் ஸ்லெட்டர் அப்படின்றவர் மெட்ராஸ் பல்கலைக்கழகத்தில் முதல் பொருளாதார பேராசிரியர், மெட்ராஸ் பல்கலைக்கழகத்தின் முதல் பொருளாதார பேராசிரியராக வந்து இருந்திருக்காரு. யார்? கிரில்ஃபர்ட் ஸ்லெட்டர் அப்படின்றவர். ஓகேவா, பேர் கரெக்டாக தான் படிக்கிறேன், கிரீல்ஃபர்ட் ஸ்லேட்டர் அப்படின்றது. ஓகே. இவர் தனது மாணவர்களை கொண்டு சில கிராமங்களை ஆய்வு செய்தார். யார் அப்படின்றவர் பார்த்தோம்னா ஸ்லெட்டர் அப்படின்றவர். வடமலை சாரி வடமலைபுரம் அப்படின்றது ராமநாதபுரத்தில் இருக்குது. அங்கே கங்கை கொண்டான் அப்படின்றது திருநெல்வேலி பகுதி. அடுத்து பாலக்குறிச்சி அப்படின்றது தஞ்சாவூர் பகுதி மற்றும் துசி அப்படின்ற வட ஆற்காடு பகுதி ஆகிய தமிழ்நாட்டில் உள்ள சில கிராமங்களை ஆய்வு செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சில தென்னிந்திய கிராமங்கள் அப்படின்னு ஒரு புத்தகத்தில் வந்து வெளியிட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. இதனை தொடர்ந்து பல்வேறு ஆராய்ச்சி குழுவினரும் இதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, ஐம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆண்டு காலகட்டத்தில் ஆய்வு செஞ்சதாக சொல்லப்படுது. இதில் இரண்டு கிராமங்கள் மட்டும் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுக்கு முந்தைய காலகட்டத்தில் ஆய்வு செய்யப்பட்டதாகவும் இந்த மறு ஆய்வில் முக்கியமான வரலாற்று பதிவுகள் காணப்படுகிறது. இந்த கிராமங்களை ஆய்வு செய்யும் பிற ஆராய்ச்சியாளர்களுக்கு வழிகாட்டியாக அமைகிறது மற்றும் பிற்கால ஆராய்ச்சியாளர்களுக்கு முன் மாதிரியாக விளங்குகிறது. இந்த ஆய்வின் மூலம் ஊரக பகுதிகளில் ஏற்படும் மாற்றங்களை பற்றி நாம் அறிந்து கொள்ள கொள்ளலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து வேலையின்மை தன்மைக்கேற்ப சரியாக ஊக்குவித்து செயல்படுத்தினால் அதே அளவிற்கு உடலுக்கு தேவையான உணவை கிடைக்க செய்யும் அப்படின்றது ஜேசி குமாரப்பா அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. வேலைக்கு வேலையின் தன்மைக்கேற்ப சரியாக ஊக்குவித்து செயல்படுத்தினால் அதே அளவிற்கு உடலுக்கு தேவையான உணவை கிடைக்க செய்யும் அப்படின்றது ஜேசி குமாரப்பா அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்த மூன்றாம் இடத்தில் தமிழ்நாட்டின் சுகாதார குறியீடு. தமிழ்நாட்டுடைய சுகாதார குறியீடை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு வந்து மூன்றாவது இடத்துல வந்து இருக்குது. தமிழ்நாட்டின் சுகாதார குறியீடானது கேரளா, பஞ்சாப் மாநிலங்கள் வரிசையில் மூன்றாவது இடத்துல வந்து இருக்குது. சுகாதார குறியீட்டில் ஃபஸ்ட்டு இருக்கிறது கேரளா, இரண்டாவது இடத்துல பஞ்சாப் இருக்குது, மூன்றாவது இடத்துல தமிழ்நாடு வந்து இருக்கிறதா சொல்லப்படுது. தமிழகத்தின் பச்சிளங்குழந்தை இறப்பு வீதம் பதினாலு ஆகும். இது பிற மாநிலங்களை காட்டிலும் மிக குறைவு. மேலும் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தை இறப்பு வீதம் இரண்டாயிரத்தி பதினாலில் இருபத்தி ஒன்று ஆகவும் இரண்டாயிரத்தி பதினஞ்சில் இருபதாகவும் குறைஞ்சிருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்து பொருளியல் வித்த வித்தகர் என்பவர் அரிய கலைகளை கலந்து கற்றுணர்ந்து திகழ்பவர். அவர் கணிதவியல், வரலாறு, அரசியல், தத்துவம் முதலியன கற்றவர் அப்படின்றது ஜே எம் கீன்ஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. பொருளியல் வித்தகர் அப்படின்றவர் அரிய கலைகளை கலந்து கற்றுணர்ந்து திகழ்பவர். அவர் வந்து கணிதவியல், வரலாறு, அரசியல், தத்துவம் இதெல்லாம் வந்து கற்றவர். யார்? பொருளியல் வித்தகர் அப்படின்றவர் இப்படிலாம் இருப்பார் அப்படின்றது ஜே எம் கீன்ஸ் அவர்கள் வந்து ஒரு டெஃபினேஷன் வந்து சொல்லியிருக்காரு. இந்தியா கிராமங்களில் வாழ்கிறது அப்படின்னு சொன்னது யார்? மகாத்மா காந்தி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இந்த கண்டென்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லெசன் தொடங்குறதுக்கு முன்னாடி மேலே ஒரு பாக்ஸோடு தொடங்கியிருப்பாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம். ஓகேவா? சுதந்திரம் எந்த விலைக்கு ஈடாகாது. சுதந்திரம் வாழ்வின் சுவாசம். வாழ்வதற்காக மனிதன் எதை கொடுக்க மாட்டான், வாழ்வதற்காக மனிதன் எதை கொடுக்க மாட்டான் அப்படின்றது டெய்லர் கோவான் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. சுதந்திரம் எந்த விலைக்கும் ஈடாகாது, சுதந்திரம் வாழ்வின் சுவாசம், வாழ்வதற்காக மனிதன் எதை கொடுக்க மாட்டான் அப்படின்றது டெய்லர் கோவான் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து சமூகத்தில் உற்பத்தி செய்யப்பட்ட செல்வங்கள், உற்பத்தியில் ஈடுபட்ட உற்பத்தி காரணிகள் காண காரணிகளின் முகவர்கள் அல்லது உரிமையாளர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படுவதை குறிக்கும் அப்படின்றது சேப்மன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இது ரொம்ப முக்கியம் கிடையாது. ஓகேவா? அதாவது இந்த லெசன் ஸ்டார்ட் ஆகிறப்ப சில டெஃபினேஷன் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அது வந்து எக்கனாமிக்ஸை தாண்டி சில ஆட்கள் தே அதாவது கூகுள் சிஇஓ கூகுள் சிஇஓ சொன்னது இந்த மாதிரிலாம் இருக்கும். கூகுள் சிஇஓ சொன்னதெல்லாம் வந்து கேட்பாங்களான்னா கேட்க மாட்டாங்க. ஓகேவா? முக்கியமானதை மட்டும் நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணி படிச்சுக்கணும்.
சந்தைப்படுத்துதல் என்பது உற்பத்தி செய்வத செய்வ செய்தவற்றை அகற்றுவதற்கு புத்திசாலித்தனமான வழிகளை கண்டுபிடிக்கும் கலை அல்ல, உண்மையான வாடிக்கையாளர் நன்மதிப்பை உருவாக்கும் கலையாகும் அப்படின்றது பிலிப் காட்லர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து நம்ம திரும்பி திரும்பி சொன்னாலுமே உங்களுக்கு வந்து மனப்பாடம் ஆகுமா அப்படின்னா கிடையாது. ஓகேவா? ஜஸ்ட்டு படித்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். பெரிய தடைகளை தாண்டி வருவாயை உயர்த்த வேண்டும் அப்படின்றது டெய்லர் கோவான் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. டெய்லர் கோவான் நிறையா வந்து சொல்லியிருப்பார். உற்பத்தி என்பது பரிமாற்றத்தின் மூலம் மற்ற மனிதர்களின் விருப்பத்தை நிறைவு செய்யும் செயல்பாடாகும் அப்படின்றது ஜேஆர் ஹீக்ஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. பொருளியல் நடவடிக்கையின் ஒரே நோக்கம் நுகர்வே அப்படின்றது ஜேஎம் கீன்ஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. பொருளியல் எங்கு நிறைந்தது, பொருளியலின் புரிதல் நல்ல முடிவுகளை எடுக்கவும் ஆனந்தமான வாழ்வை பெறவும் உதவும். பொருளியல் எங்கும் நிறைந்தது, பொருளியலின் புரிதல் நல்ல முடிவுகளை எடுக்கவும் ஆனந்தமான வாழ்வை பெறவும் உதவுகிறது அப்படின்னு டைலர் கோவான் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இதோட முடிஞ்சிச்சு. ஜஸ்ட் இதுக்கு மேலே இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் திரும்பி வந்து பார்த்துக்கலாம். பொருளியல் நடவடிக்கையின் ஒரே நோக்கமே நுகர்வே, பொருளியல் நடவடிக்கையின் ஒரே நோக்கம் நுகர்வே அப்படின்னு சொன்னது ஜேஎம் கீன்ஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அது ஜேஆர் ஹீக்ஸ் வந்து உற்பத்தி என்பது பரிமாற்றத்தின் மூலம் மற்ற மனிதர்களின் விருப்பத்தை நிறைவு செய்யும் செயல்பாடாகும் அப்படின்னு ஜேஆர் ஹீக்ஸ் வந்து சொல்லியிருக்காரு. பெரிய தடைகளை தாண்டி வருவாயை உயர்த்த வேண்டும் அப்படின்னு டெய்லர் கோவான் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஓகேவா? ஓகே, இதோட வந்து பார்த்தோன்னா லெவன்த்து புக்கில் இருக்கக்கூடிய பாக்ஸ் கண்டென்ட் வந்து முடிஞ்சிருச்சு. சில விஷயங்கள் வந்து பார்த்தோம்னா என்னடா இது என்ன கொடுத்துருக்காங்கன்னே தெரியலையே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஓகே, திரும்பி திரும்பி படித்து பார்த்தாலும் அது புரியாத மாதிரி இருக்கும். ஜஸ்ட்டு அதில் இருக்கக்கூடிய சில வார்த்தைகள் வந்து கோட் பண்ணி நீங்கள் வந்து படிச்சுக்கோங்க. இந்த கோட்பாடை இவர் சொன்னார், இதை இவர் சொன்னார் அப்படின்றத படிச்சுக்கிட்டாலே போதுமானது தான். ஓகேவா? லெவன்த்து புக்கை பொறுத்த வரைக்கும் கோட்பாடு தான். ஓகேவா? இது யார் சொன்னா அப்படின்றத நம்ம படித்தாலே போதும். மற்ற பாக்ஸ் கண்டென்ட்லாம் நம்ம படிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஓகேவா? ஓகே, இது போல் வந்து பார்த்தோம்னா அடுத்து நான் அடுத்த வீடியோவில் லெவன்த்து புக்கில் இருக்கக்கூடிய எக்கனாமிக்ஸ்க்கான அந்த பாக்ஸ் கண்டென்ட் வந்து போடுறேன். இது போல் வீடியோஸ்லாம் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா?